வணக்கம். என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரவிசங்கர். நான் வந்து சமுதாய நல மருத்துவ பிரிவில் வரேன். இன்னைக்கு American College Master of Social Work டிபார்ட்மெண்ட்டும் அனியம் ஃபவுண்டேஷன் வந்து மென்டல் ஹெல்த் கேம்ப் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த கேம்போட மெயின் ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா different types of mental health, ஒவ்வொருத்தரோட மன ரீதியான பாதிப்புகளையும் அவங்களோட மன ரீதியான சுகாதாரத்தையும் எப்படி வந்து அவங்க மேம்படுத்த போகிறாங்க அப்படின்றத என்னோட ஃபோக்கஸ். இதில் என்னோட ரோல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இன்னைக்கு உங்கள் எல்லாருக்குமே ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து ஒரு விழிப்புணர்வு, பொதுவான அவங்களோட மன ரீதியான பிரச்சனைகளை எப்படி வந்து அவங்க ஹேண்டில் பண்ணணும், அந்த ஹேண்டில் பண்ணுறதுல அவங்களுக்கு உண்மையிலே அந்த தனித்துவமை இருக்கா, தனித்துவமை இருந்துச்சுன்னா அதை எப்படி வந்து அவங்க இந்த கம்யூனிட்டிக்கோ இந்த சொசைட்டிக்கோ இந்த சமுதாயத்துக்கோ அதை விழிப்புணர்வாக கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நாங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் எல்ஜிபிடி அப்படின்னு சொல்லக்கூடிய குயர் மக்கள், நான் கன்ஃபார்மிங் மக்களுக்கான விழிப்புணர்வும் அவங்களோட பர்சனலைஸ்ட் கேர் எப்படி பண்ணணும், அந்த மாதிரி மக்கள் நம்ம வாழ்க்கையில் வரும்போது அவங்களோட மன ரீதியாக அவங்கள வந்து புண்படுத்தாமல் அவங்கள மேம்படுத்தி அவங்களோட வாழ்வுத்தன்மையை வந்து எப்படி உயர்த்தணும் அப்படின்றதுக்கான விழிப்புணர்வும் அந்த மக்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. சேம் டைம் இவங்க எல்லாருமே வந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் மன ரீதியாக ஆரோக்கியமாக இருக்காங்களா இல்லையா அப்படின்றதுக்காக ஒரு மென்டல் ஹெல்த் அசஸ்மெண்ட் ஃபார்ம் கொடுத்து அவங்க எல்லாரையும் ஃபில் பண்ண சொல்லி அந்த அசஸ்மெண்ட்டில் ஒவ்வொருத்தரோட ஸ்டேஜ் என்ன, அவங்களோட புரிதல்கள் என்ன, எந்த இடத்துல அவங்க ஃபோக்கஸ் பண்ணால் அவங்க இன்னும் வந்து மேம்படலாம் அப்படின்றதுக்கான விழிப்புணர்வும் கொடுக்க போகிறோம். இதை கொடுத்ததுக்கு அப்புறமா இண்டிவிஜுவலாக பர்சனலைஸ் கேர் இது எல்லா அனைவருக்குமான ஒரு மென்டல் ஹெல்த் அவேர்னஸ் கேம்பாகவும் பர்சனலைஸ்ட் கவுன்சிலிங்கும் அவங்களுக்கு கொடுத்து இன்றைக்கி இந்த ப்ரோக்ராம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நம்மளோட எல்ஜிபிடி மக்கள் ப்ளஸ் எல்லா பொது மக்களும் சேர்ந்து இதில் பங்கேற்று இந்த விழா வந்து ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. இதில் முக்கியமாக என்னோட பங்குக்கு என்னோட பங்கேற்பிற்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்பவுமே தர அனியம் ஃபவுண்டேஷனோட ஃபவுண்டரான அழகு ஜெகன் அவர்களுக்கு நான் வந்து என்னோட நன்றிகளை பர்சனலாக தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி American College Master of Social Work head of the department, staffs, principal and students, இதில் ஒரு பதினஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாலண்டியர் பண்ணி ரொம்ப பாடுபட்டிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். Thank you. Ravishankar, மருத்துவர், சமுதாய நல மருத்துவர்.